உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் வைந்த கர்ணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய பேரரசராய் வாழும் மகா யோகம் பெற்ற மகா பாக்கியசாலிகளை சிம்மராசி குறித்த மகா சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதம், உத்திரம் ஒன்று பாதம் ஆகிய நூற்றி எட்டு பாதங்களில் ஒன்பது பாதங்களில் பிறந்த நீங்கள் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரராயிருக்கும் ஒளிச்சுடராய் இருக்கிறீங்க, விடிவெள்ளியா இருக்கும் விடியலாய் இருக்கிறீங்க இந்த சிம்மராசிக்காரங்க. உங்களுக்கு இன்னும் மூணு நாட்களிலிருந்து வரும் பதினான்காம் தேதி முதல் வரும் செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு வாழ்க்கையை புரட்டி போட போகுது. ஏனெனில் பொதுவாகவே இந்த செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடும் அங்காரகன் உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கும் ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் உரியவராக ஆகின்ற அங்காரகன் என்று அழைக்கும் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் வரும் பதினான்காம் தேதி பெயர்ச்சி தனுர்மலையிலிருந்து பெயர்ச்சி அடைஞ்சு உச்சம் அடைகின்றார். அவர் எந்த வீட்டில் உச்சம் அடைகிறார் என்றால் சனி பகவானுடைய ஆட்சி வீட்டில் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் அதி உச்சம் அடைகிறார். பொதுவாகவே பாவக்கிரகங்களுக்கு ஆறாம் இடத்தில் வரும்போது அதீத வலிமை அதிகம் பெறுகின்றது. அந்த வகையில் சுகஸ்தானாதிபதியாகவும் லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கோணத்தின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் உதி அதி உச்சமடைந்து அவருடைய விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை நான்காவது பார்வையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தகப்பன் வழி மூலமாக அவருடைய சொத்து சுகமும் மூதாதையர் மூலம் அவருடைய பரம்பரை சொத்து சுகமும் மற்றும் ஏற்கனவே வாங்கி போட்ட சொத்தின் மதிப்பு பல நூறு மடங்காக மாறக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தை ஏற்படும். மண்மனையில் உள்ள வில்லங்கங்கள் தீரும், ஸ்திரச்சொத்து யோகம் அமையும். சில சிலருக்கு திடீரென்று பல கோடி ரூபாய் விலையுள்ள சொத்து சுகத்தை வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அதற்கேற்ற அவருடைய தகுதி உயரப்படும், சொத்துக்கள் மதிப்பு கூடும். தன்னுடைய மண்ணின் மதிப்பும் பெண்ணின் மதிப்பும் கூறக்கூடிய நேரமெல்லாம் இந்த முப்பத்தி ஆறு நாட்களுக்கு நடக்கும். வரும் முப்பத்தி ஆறு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் முப்பரிமாண ராஜயோகத்தை பெற போறீங்க. ஏனெனில் வரும் பதினான்காம் தேதியே தை ஒன்றாம் தேதி உங்கள் ராசியோடு அந்த ஆறாம் வீட்டில் சூரிய பகவானும் இருக்கிறார். செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் இணையும் பொழுது இன்னும் நீங்கள் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய நேரம் ஏற்படும். சுப செலவுகள் அதிகம் நடைபெறும். சிலர் வீடு கட்ட செலவு செய்வாங்க, சிலர் வாகனம் வாங்க செலவு செய்வாங்க, சிலர் சிறச்சொத்து யோகத்தை வாங்கி அடுக்குமாடி யோகத்தை வாங்கி பணத்தை கட்டுக்கட்டாய் குவித்து கொண்டே இருப்பாங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சினால் இந்த அங்காரம் உங்கள் வாழ்க்கையில் புரட்டி போட போகிறார். அவருடைய விசேஷ பார்வை ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசியை பார்க்கின்றார். அதாவது தனை வீட்டுக்கு பதினொன்றாம் வீடு என்று சொல்லும் பொழுது இந்த கன்னியாமனைக்கு பதினொன்றாம் வீடு தான் கடக வீடு. அதாவது இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவான் சூரிய பகவான் பார்க்கும்போது அதனுடன் இருந்து ஒரு பதிமூணு நாட்கள் இந்த ஜனவரி பதிமூணாம் தேதி வரை வரும் பதி பதிமூணு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த குரு செவ்வாய் பகவானு புதன் பகவான் இருந்து பதிமூணு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகத்தை புதன் பகவானும் ஆறாம் வீட்டில் வந்து பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பது அபூர்வ தனயோகம். மேலும் அதனுடன் மூன்றுக்கு பத்துடைய சுக்கிர பகவான் இணைகின்றார். வரும் பத்து நாட்களுக்குள் போட்டி போட்டுக்கொண்டு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரணருண ரோகஸ்தானமான சத்ருஸ்தானமான இடங்களில் மூன்றுக்கு பத்து கூடிய சுகஸ்தானாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாக சுக்கிர பகவானும் தனாதிபதியாக இருக்கும் புதன் பகவானும் யோகக்காரன் என்று அழைக்கப்படும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை செய்து கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் ஏற்கனவே ஐந்தாம் வீட்டை குரு பகவான் மே பதினான்காம் தேதி வரை பார்ப்பது அபூர்வ தனயோகமாகும். பணமழையில் நீங்கள் நனைய போறீங்க. சில சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் வெளி மாநிலம் வெளிநாடுகள் சென்று தொழில்துறையை விரிவு பண்ணக்கூடிய நேரமும் மற்றும் உங்களுடைய பண வரவுகளை பல இடங்களுக்கு டிரான்சாக்ஷன்ஸ்க்கு நிலையெல்லாம் ஏற்படும். சிலர் தன்னுடைய சொத்தை பாகப்பிரிவினை பண்ணக்கூடிய நிலையெல்லாம் இந்த சிம்மராசிக்கு ஏற்படும். மேலும் சில கொடுத்த கடன், நிலுவை உள்ள கடங்களாய் இந்த காலகட்டங்களில் வந்து சேரும். காதலர்களுக்கு இது அருமையான மாதமாகவும் இந்த காலகட்டங்களில் அமையப்போகிறது. ஏனெனில் இது ஒரு அற்புதமான தனயோக மாதம் என்றே கூறலாம். இந்த வகையில் இந்த அங்காரகன் செவ்வாய் பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக்கும் அமைச்சர் பதவியும் தரக்கூடிய நேரமும் மிகப்பெரிய அந்தஸ்து தரக்கூடிய நேரமும் இந்த சுகஸ்தானாதிபதியாயிருக்கும் செவ்வாய் பகவானே உங்களுக்கு பாக்கியாதிபதியாய் இருப்பதால் மிகப்பெரிய லட்சுமி ஸ்தான யோகத்தை கொடுத்து கொண்டு உங்கள் வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சம் வரும் பதினான்காம் தேதியிலிருந்து இன்னும் உங்கள் முப்பத்தி ஆறு நாட்களுக்குள் நடக்கப் போகுது. தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஸ்த ஐஸ்வர்ய லட்சுமி கடாட்சமெல்லாம் பெற்று இந்த காரணம் மிகப்பெரிய தனபரவு பெற்றவராய், தானிய யோகம் பெற்றவராய், மிகப்பெரிய ஹாலிம ஐஸ்வர்யம் பெற்று குபேர துல்லிய ராஜயோகம் பெற்றவராய் இந்த சிம்மராசிக்காரங்க வரும் முப்பத்தி ஆறு நாட்களுக்குள் வரப்போறாங்க. இப்படி ஒரு ராஜயோக நினைவு நடப்பது இனிமே பல்லாண்டுகள் ஆகும் சகோதர சகோதரி. ஏனெனில் கேந்திரத்தில் உள்ள ராகுவை குரு பார்ப்பது விசேஷ தனயோகம். அஷ்டமாதிபதியாக எட்டு ஆறு கூடிய ரணருண சோகஸ்தானபதிய சனீஸ்வர பகவான் அஷ்டமத்தில் இருப்பதால் அவரும் உங்களுக்கு ராஜயோகத்தை தரப்போகிறார். முப்பத்தி ஆறு நாட்களுக்குள் செய்கிற தொழில் அனைத்தும் பல வழிகள் பிரமாண்டமாய் அமைந்து திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு பெருமணத்தை வாரி குவிக்க போறீங்க பிரியமான சகோதர சகோதரிகளே. இந்த முப்பத்தி ஆறு நாட்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் வள்ளி தெய்வானை கூடிய முருகப்பெருமான் ஆலயம் எங்கிருந்தாலும் சரி சென்று அப்பன் முருகப்பெருமானுக்கு ஆறு நெய்விளக்கு தீபங்கள் விற்று முருகப்பெருமானை நெஞ்சுக்கு நேராக மனதார நினைத்து நீங்கள் அவரை துதித்து வணங்கி ஒருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருபாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று என் அப்பன் அருமுக கடவுளை நீங்கள் வணங்கி வரும் பொழுது அந்த வள்ளி தெய்வானையின் அருளும் ஸ்ரீ வள்ளி தேவியின் அருளும் தெய்வானையின் அருளும் முருகப்பெருமானின் திருமணம் கிடைச்சி நீங்கள் மகாலட்சுமி கடாட்சியத்தினால் நீங்கள் வாழ்க்கையில் வளம் வர போறீங்க. முடிந்தால் வைத்தீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படும் அந்த செவ்வாய் ஸ்தலம் சென்று ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது எந்த நாட்களில் சென்றாலும் சரி செவ்வாய்களில் அங்காரனுக்கு செவ்வாய் ஆடைகள் சாட்டி துவரை மாலை சாட்டி ஓம் இருத்வஜா வித்மகே விக்னகஸ்தாய தீமகி தன்னோ பௌமபர சோதயாத்து என்று வழிபட்டு அங்குள்ள முத்துக்குமாரசாமியை முருகப்பெருமானை நீங்கள் நினைத்து வழிபட்டு அந்த முருக அந்த செவ்வாய் பகவானுக்கு சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று நீங்கள் மனதார வழிபட்டு வரும் பொழுது செவ்வாய் பகவான் உங்கள் வாழ்க்கையில் இழந்த சொத்து சுகங்கள் பேர் புகழ் அனைத்தையும் கொடுத்து வரும் முப்பத்தி ஆறு நாட்களுக்குள் திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு பணமழையும் பொருள்மழையும் குபேரமழையும் கொடுத்து மிக மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த சிம்ம ராசிக்காரங்க வரும் முப்பத்தி ஆறு நாட்களுக்குள் அடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.